தற்போது நமக்கு அண்மை காணொளி வந்துள்ளது. சமூக வலைதளங்களில் கடந்த 2 நாட்களாக வேகமாக வைரலாகி கொண்டிருக்கும் இந்த காணொளி தெலுங்கானா மாநிலத்தில் நடைபெற்றுள்ளது. தற்போது நடைபெற்ற இந்த சம்பவம் குறித்து அலசுகிறது இந்த காணொளி தொகுப்பு. கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் அத்துமீறி நுழைந்து கிறிஸ்தவ மத போதகர்களையும் பள்ளி ஆசிரியர்களையும் கடுமையாக தாக்கியதோடு நெற்றியில் குங்குமம் வைத்து ஜெய் ஸ்ரீராம் என கோஷமிட்டு மத கலவரத்தை சிலர் உருவாக்கியுள்ளனர். சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள இந்த காணொளி தற்போது அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. தெலுங்கானா மாநிலம் மன்சேரியல் மாவட்டத்தில் உள்ள லக்ஸிபேட்டில் MTHS பாதிரியார்களால் நடத்தப்படும் மதர் தெரேசா பள்ளிக்குள் ஒரு குழு அத்துமீறி நுழைந்து மத கலவரத்தை தூண்டும் விதமாக அங்குள்ள கிறிஸ்தவ பாதிரியார்களை தாக்கி அவர்களின் நெற்றியில் குங்குமம் தடவி மத அராஜகம் செய்துள்ளனர். மேலும் அந்த பள்ளியில் உள்ள கிறிஸ்தவ ஆசிரியர்களும் தாக்கப்பட்டுள்ளனர். அத்துமீறி உள்ளே நுழைந்தவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என கோஷம் எழுப்பியதோடு மத கலவரத்தையும் உருவாக்க முயற்சி செய்துள்ளனர். இந்த மதர் தெரேசா பள்ளி மதத்தை பரப்புவதாக பொய் குற்றம் சாட்டி இத்தகைய அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட அந்த பள்ளியில் படித்த மாணவ மாணவியர் தற்போது கொந்தளித்து சமூக வலைதளங்களில் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்த வண்ணம் உள்ளனர். பல்வேறு மதத்தவர்கள் இந்த பள்ளியில் படித்துள்ளனர். அவர்களெல்லாம் நாங்களும் இந்த பள்ளியில் தான் படித்தோம், இந்த பள்ளி நிர்வாகமோ அல்லது ஆசிரியர்களோ எங்களை இதுவரை மதமாற்ற முயற்சிக்கவும் இல்லை, கட்டாயப்படுத்தவும் இல்லை என தங்கள் கருத்துக்களை சமூக வலைதளங்கள் வாயிலாக கொட்டி தீர்க்கின்றனர். இது ஒரு பக்கம் இருக்க, இவர்கள் கூறுவது போல மதமாற்ற முயற்சி நடைபெற்றால் காவல்துறைக்கு புகார் அளிக்க வேண்டும், காவல்துறை தான் விசாரணை நடத்த வேண்டும். ஆனால் அத்துமீறி ஒரு கட்டிடத்துக்குள் நுழையவும் கிறிஸ்தவ போதகர்களையும் ஆசிரியர்களை தாக்கவும் யார் இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? பள்ளிக்கூடத்துக்குள் வந்து மத கோஷங்களை எழுப்ப என்ன உரிமை உள்ளது? இது போன்ற கேள்விகள் பலரின் இதய கதவுகளை தட்டிக்கொண்டே உள்ளது. இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மத சார்பற்ற இந்தியாவில் மதத்தின் பெயரால் நடைபெறும் பிரிவினைவாதங்கள் ஒழிய ஜெபிப்போம், செயல்படுவோம். நன்றி.